தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவியில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மாநில சங்கத்தின் முடிவின்படி ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி சேர்மாதேவி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டிய கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து நிறைவேற்றி கொடுக்க முன் வராத போது நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், கிராம உதவியாளர்களை அரசு ஊழியர்களின் பட்டியலில் டி பிரிவில் சேர்க்க கோரியும், கிராம உதவியாளர்கள் இறந்துவிட்டால் அந்த குடும்பம் வாழ வழி தெரியாமல் தவிக்கும் என்பதை புரிந்து கொண்டு முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு கருணை அடிப்படையில் வாரிசு வேலை வழங்கினார். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பயன் பெற்று வந்த வாரிசு வேலையை மீண்டும் வழங்க வேண்டிய வலியுறுத்தியும் அரசு ஆணை முப்பத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ரத்து செய்யக் கோரியும், கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு பிறகு பணிக்கு வந்த சி பி எஸ் திட்டத்தின் பணி பார்த்து ஓய்வு பெற்று இறந்து போன கிராம உதவியாளரிடம் பிடித்தம் செய்த தொகையையும் அதற்குண்டான அரசு பங்கிடும் இது நாள் வரை வழங்காமல் இருப்பதை வழங்க வலியுறுத்தியும், புதிதாக பணியில் சேர்ந்து கிராம உதவியாளர்கள் சி பி எஸ் தற்காலிகமாக வழங்கப்பட்டு ஊதிய வழங்கப்படுகிறது. எனவே சி பி எஸ் எண் நிரந்தரமாக வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், கிராம பணியை தவிர பல்வேறு மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்தி வருவதை தவிர்க்க வேண்டும் என்று அன்றைய வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்துவதை நிறுத்திட வலியுறுத்தியும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வட்டத் தலைவர் கே பிரபு, வட்ட செயலாளர் எஸ் இந்திரா, வட்ட பொருளாளர் எல் ஜெய்கணேஷ், வட்ட துணைத் தலைவர் மகேஷ் மற்றும் வருவாய் கிராம ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் அரசு அங்கீகார எண் தொண்ணூறு பார் எழுபத்தி நாலு, சேரன்மகாதேவி வட்டம், திருநெல்வேலி மாவட்டம். அதாவது மாநில சங்கத்தின் முடிவின் அரசு கோரிக்கை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கடந்த மாதம் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டம் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மூணு மூணு மணி முதல் ஆறு மணி வரை காத்திருப்பு போராட்டம். அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கிராம ஊழியர் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் இந்த உள்ளிர் காத்திருப்பு போராட்டத்தை நடைபெற்று வருகிறது. அதாவது முதல் அம்ச கோரிக்கை, கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டி கடந்த முப்பது ஆண்டு காலமாக ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து நிறைவேற்றி கொடுக்க முடியாத முடியாத போது நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று வலி வலியுறுத்தி கிராம ஊழியர் சங்கம் டி டி பிரிவில் டி பிரிவில் சேர்க்க கோரியும் வலியுறுத்தி வருகிறது. கிராம ஊழியர்கள் இறந்துவிட்டால் இறந்துவிட்டால் அந்த குடும்பத்து அந்த குடும்பம் வாழ வழியில் வழி தெரியாமல் தவிர்க்கும் என்பதை மூத்த முன்னாள் முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கருணை அடிப்படையில் வாரிசு வேலையை வழங்கினார். கடந்த இருபத்தி மூணு ஆண்டு காலமாக பயன்பெற்று வந்த வந்த வாரிசு வேலையை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியும் அரசு ஆணை எண் முப்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று ரத்து செய்ய கோரியும் இந்த ரத்து செய்ய கோரியும் வலியுறுத்தப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழு ஏழுக்கு பிறகு பணிக்கு அமர்ந்த சிபிஎஸ் திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மற்றும் இறந்த இறந்த கிராம உதவியாளர்களின் பிடித்தம் பிடித்தம் செய்த தொகையை அதற்குண்டான அரசு பங்கீடு தொகையையும் வழங்க கோரியும் வலியுறுத்தப்படுகிறது. நான்காவது அம்சம் அம்ச கோரிக்கை, புதிதாக பணியில் பணியில் சேர்ந்த கிராம உதவியாளர்கள் சிபிஎஸ் தற்காலிகமாக தற்காலிகமாக வழங்கப்பட்டு ஊதியம் வழங்கப்படுகிறது. எனவே சிபிஎஸ் எண் நிரந்தரமாக வழங்க கோரியும் ஐந்தாவது அம்ச கோரிக்கை, கிராம உதவியாளர்களை கிராம பணி பார்ப்பதற்கு பார்ப்பதற்காக பணியமர்த்தப்பட்டவர்களையும் கிராம பணிகளை தவிர மற்ற பணிகளும் மாற்றி அமைக்க மாற்றி அம மாற்றுப் பணிக்கு பயன்படுத்த வருவதை தவிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் போராட்டத்தை உத்தரவை நடைபெற நடைமுறைப்படுத்துவதால் மற்றும் பணிகளுக்கு பயன்படுத்துவதை நிறுத்த செய்ய என்ற கோரிக்கையும் தமிழ்நாடு முழுவதும் கிராம ஊழியர் சங்கம் இந்த காத்திருப்பு போராட்டத்தை முன்வைத்து நடத்து நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்ட போராட்டம் வருகின்ற இருபத்தி ஏழு ரெண்டு ஆய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை ஒரு நாள் சிறுவிருப்பு போராட்டம் நடைபெற உள்ளது என்பதை கோட்ட துணைத் தலைவர் அவர்கள் மற்றும் மாநில துணைத் தலைவர்கள் முன்னறிவிப்பு ஒன்று நடைபெறுகிறது.